புரட்சித் தலைவர் 1987 டிசம்பரில் இயற்கை எய்தியவரை கருணாநிதி தமிழகத்தில் அஸ்தமன சூரியனாய் அமிழ்ந்து கிடந்தார். பொது தேர்தல்கள் மட்டுமல்லாது 1972க்கு பின் நடைபெற்ற அனைத்து இடைத்தேர்தல்களிலும் கூட புரட்சித் தலைவரே தமிழகத்தில் வெற்றி வாகை சூடி வந்தார். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அவர்கள் 1987 டிசம்பர் 24ஆம் நாள் நம்மை விட்டு பிரிந்தார். ஈடு இணையற்ற ஒரு தலைமையை ஓர் கட்சி இழக்கும் போது ஏற்படும் அனைத்து சோதனைகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க நேர்ந்தது. புரட்சித் தலைவர் மறைவோடு அவரது நல்லாட்சியும் தமிழகத்தில் மறைந்தது. இயக்கம் இரு கூறாய் பிரிந்து நிற்கும் நிலை ஏற்பட்டது. இவ்வளவு சோதனைகளுக்கும் துயரங்களுக்கும் இடையேதான் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் புகழை காக்கவும் புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதே வலிவோடும் செல்வாக்கோடும் தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என்ற சுமை என் மீது சுமத்தப்பட்டது. புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்னர் மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் அவர்களின் காலத்திலேயும் கூட கடும் சோதனைகளும் கஷ்டங்களும் இருந்த நேரத்தில்தான் இயக்க பணிகளிலும் தேர்தல் பணியிலும் என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். கடுமையானதும் ஜனங்களின் கவனத்தை எளிதில் ஈர்த்து விட்டதுமான நேரடி குற்றச்சாட்டுக்கு கழகம் ஆளாக்கப்பட்டிருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நடைபெற்ற திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் முதன்முறையாக நேரடியாக ஈடுபட்டு வெற்றி பெற்றதும், 1982ஆம் ஆண்டு முதற்கொண்டு புரட்சித் தலைவர் அவர்களால் மாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ள முடியாதிருந்த சூழ்நிலையில் மாவட்டந்தோறும் அனைத்து சிற்றூர், பேரூர்கள், நகரங்கள் ஆகியவற்றில் தேர்தல் சுற்றுப்பயணங்களைப் போன்றே சுற்றி அலைந்து பிரச்சார பணிகளை மேற்கொண்டதும், 1984 பொது தேர்தலின் போது புரட்சித் தலைவர் அவர்கள் கடும் நோய்வாய்ப்பட்டு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் அமெரிக்க தேசத்தில் படுத்த படுக்கையாய் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போது அவர் சார்பில் தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளுக்கும் நேரடியாக சுற்றுப்பயணம் செய்து 234 தொகுதிகளில் 199 இடங்களில் கழகத்தின் முற்போக்கு கூட்டணியை வெற்றி பெறச் செய்ததும் சோதனையான நேரங்களில் எல்லாம் நான் ஆற்றி வந்திருக்கும் அரசியல் பணிகளாகும்.